அமெரிக்காவில் இப்போ புதுசா ஒரு மிரட்டல் வைரஸ், குணமான பிறகும் அது பரவும்னு சொல்றாங்க. இது உங்களுக்கு வருமுன் தெரிஞ்சாகணும். நோரோ வைரஸ்னா என்ன, உங்க குழந்தைகளுக்கு இது எவ்வளவு ஆபத்தானதுன்னு அடுத்த 55 வினாடியில தெரிஞ்சுக்கோங்க. கொரோனாவை பார்த்து மீண்டு வந்த நமக்கு இப்போ அமெரிக்காவில் நோரோவைரஸ் பாதிப்பு அதிகமாயிட்டே வருது. கடந்த 3 மாசத்துல பாதிப்பு 7% இருந்து 14% உயர்ந்திருக்கு. சாதாரண வயிற்றுப்போக்கு, வாந்தின ஆரம்பிக்கும். ஆனா இங்க தான் ட்விஸ்ட். இந்த வைரஸ் ஒருத்தருக்கு வந்து அவர் குணமான பிறகும் 2 வாரம் வரைக்கும் மத்தவங்களுக்கு பரவும். நம்ப முடியலல்ல? வருஷத்துக்கு 1 லட்சம் பேர் ஹாஸ்பிட்டல்ல சேர்றாங்க. 900 பேர் வரைக்கும் உயிரிழக்கும் அபாயம். முக்கியமா 65 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்த குழந்தைகளுக்கும் இது ரொம்பவே ஆபத்து. அமெரிக்காவில் லூசியானா, மிச்சிகன் போன்ற மாகாணங்கள்ல ரொம்ப தீவிரமா இருக்கு. இந்தியாவிற்கு இப்போதைக்கு பிரச்சனை இல்லைனாலும் நாம எப்பவும் பாதுகாப்பா இருக்கணும்ல. அடடா, இந்த வைரஸ் பரவ முக்கிய காரணமே சுகாதாரம் தான். ஒருத்தருடைய வாந்தி, மலம் மூலமா கண்ணிமைக்கும் நேரத்துல பரவுது. அதனால கைகளை சோப்பு போட்டு 20 வினாடி கழுவுறது எவ்வளவு முக்கியம்னு பாருங்க. முக்கிய டிப்ஸ்: சமையல் பண்றீங்களா? உங்களுக்கு பாதிப்பு இருந்தா தயவு செஞ்சு மத்தவங்களுக்காக சமைக்காதீங்க. அதே மாதிரி பழங்கள், காய்கறிகளை நல்லா கழுவிட்டு அசைவ உணவுகளை நன்கு சமைத்து சாப்பிடுங்க. சின்ன அலட்சியம் பெரிய சிக்கலா மாறும். குணமான பிறகும் பரவும். இந்த ஒரு பாயிண்ட் தான் இந்த வைரஸை ரொம்ப ஆபத்தாக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி தான் நம்மளோட கடைசி கோட்டை. விழிப்புணர்வும் சுகாதாரமும் தான் நம்மள காக்கும். எல்லா வைரஸுக்கும் பொதுவான முன்னெச்சரிக்கை தான் இது. ஆரோக்கியமான வாழ்க்கை முறை. நீங்க கைகளை தினமும் எத்தனை நிமிடம் கழுவுவீங்க? உங்க பதில கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த அவசர செய்தியை உங்க நண்பர்கள், குடும்பத்தாருக்கு ஷேர் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.